CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி 180. நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனில். எண் 1260. உரை: நெருப்பிலிட்ட கொழுப்பு போல உருகும் நெஞ்சை உடைய என்னை போன்றவர்க்கு முதலில் ஊடுவோம் பிறகு புணருவோம் என்ற உறுதி உண்டோ? எனது கவியாக்கம்: சினந்திடுவேன் பின் அவரை கலந்திடுவேன் காதல் களிப்படைவேன் கோபிப்பேன் கொஞ்சிச் சல்லாபிப்பேன் கசந்திடுவேன் உடன் இனிதாய் புணர்ந்திடுவேன் காதலும் ஊடலும் உணர்ந்திடுவேன் கலப்படமாய். அவர்மேல் நேசத்தில் வீழ்ந்த என் நெஞ்சினில் தோன்றிடும் நிலையில்லாத நினைப்பு இது நெருப்பிலிட்ட கொழுப்பு. கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.